இங்க கோவையில அதுவும் எங்கேயோ ஒரு குக் கிராமம் கிடையாது, விமான நிலையத்துக்கு பின்னாடி தன்னுடைய ஆண் நண்பரோட பேசிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அந்த இரவு நேரத்துல மூன்று பேர் வந்திருக்கானுங்க. மாணவியை வந்து கூப்பிட்டு போயிட்டு இரவுல மூன்று பேரும் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கானுங்க அந்த மாணவியை. என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்ற சத்தம் வந்து கூச்சல் வந்து கேட்டிருக்கு. அக்கம் பக்கத்துல சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்புறம் ஏங்க நீங்க யாரும் போகலன்னு கேட்டாங்க.
ம்.
போனோம், அது இருட்டு, அது அது இருட்டா இருக்கிறதுனால எங்க யாருமே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம நினைக்கும் பொழுதே பாருங்க, தன்னுடைய உயிருக்கும் தன்னுடைய உடலுக்கும் ஆபத்து என்று சொல்லி அந்த மாணவியை கத்திருக்காங்க, கதறியிருக்காங்க. உங்க ஆட்சியில இப்படிப்பட்ட ஒன்று நடக்குது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு.
ம்.
பெண்களுக்கு கொஞ்சம் கூட சுதந்திரம் இல்லாத ஒரு ஆட்சியா இந்த ஆட்சி இருந்துட்டு இருக்கு. நாங்கெல்லாம் பெண்களுக்கு அது பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம், பெரியார் இது பண்ணிட்டார் அது பண்ணிட்டாருன்னு வாய்க்கிழியே பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் எப்படி கொஞ்சம் கூட வந்து அந்த வெட்கம் இல்லாமல் பேசுறீங்க நீங்க?
ம்.
சும்மா யூடியூப்ல உட்காந்து பேசுற மேலாம் நீங்க வழக்கு போறீங்க, கூண்டாஸ் போடுறீங்க, பேசுற மேலாம் தூக்கி ரிமாண்ட் பண்றீங்க, இந்த மாதிரி நபர்களை வெளியே நடமாட விடுறீங்க.
ம். ம்.
ஆனா ஏன் நடமாட விடுறீங்க, ஏன் அவங்க பெயில் கொடுக்குறீங்க நீங்க? அவங்கள வந்து நீங்க இவங்க மேல ஏற்கனவே வழக்கு இருக்கு.
ம்.
இப்ப இந்த வழக்கு தான் புது வழக்கு கிடையாது. இதுல ஒருத்தன் மேல பாத்தீங்கன்னா ஒரு கொலை வழக்கு ஏற்கனவே ஒண்ணு இருந்துட்டு இருக்கு. சில பேர்லாம் வருவானுங்க, மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் பேசுறதுக்கு சொன்ன அவங்க தான் அவங்களை அடிக்கணும் முதல்ல.
ம்.
ஏண்டானா இந்த மாதிரி பொறுக்கிகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாது முதல்ல.
ம்.
ஒரு மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறாங்கன்னா அவன மனுஷனே கிடையாது. அவன் வந்து ஒரு அரக்கம், ஒரு கொடூரன மாதிரி. அவனுங்களுக்குலாம் நியாயம் கற்பிக்க கூடாது, அவங்களெல்லாம் அப்படிதான் பிடிக்கணும். அப்பா ஸ்டாலின் அப்பா என்ன சொல்றாரு, நான் ஒரு அப்பாவாக இருக்கிறேன். அப்ப அப்பா வந்து இந்த கோவையினுடைய மாணவிக்கு என்ன பதில் சொல்வாரு, என்ன நியாயத்தை வாங்கி கொடுப்பாரு? கோவையில நாம் தமிழர் கட்சியினர் அந்த சம்பவம் நடந்த அந்த இஷ்யூ பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு tasmac கடையை வந்து இழுத்து மூடி இருக்காங்க. ஒரு பெரிய இஷ்யூ ஒன்று நடந்திருக்காங்க.
ம்.
ஏற்கனவே கன்னியாகுமரியில நாம் தமிழர் கட்சி பண்ணிருக்காங்க.
ம்.
தொடர்ந்து பாருங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு எதிர்கட்சியாக இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது. ஐயா எடப்பாடி பழனிசாமியுடைய நான்கு வருட கால ஆட்சி எடுத்துக்கலாம், இவங்களுடைய ஐந்து வருட கால ஆட்சி எடுத்துக்கலாம். எதுல குற்றங்கள் அதிகரிச்சிருக்குன்னா இந்த திமுக ஆட்சியில் தான் குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு.
ம்.
நான் சொல்லக்கூடியது பெண்களுக்கு எதிரான குற்றம், பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றம், இது எல்லாமே நீங்க தொடர் அதிமுகவினுடைய அந்த பத்தாண்டு கால ஆட்சியை விட திமுகவினுடைய காலத்தில் இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியினுடைய தொடர் குற்றங்கள் நான்கரை ஆண்டுல வந்து ரொம்ப அதிகம்.
ம். ம். ம்.
இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து இன்னும் செயல்பட்டால் இதை விட படும் மோசமான விளைவுகளை தமிழ்நாடு மக்கள் சந்திப்பார்கள் என்றது என்னுடைய ஐயமாக இருக்கிறது.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம் ஆதி.
கோவையில ஒரு பெண் ஒருத்தவங்களை இரவு நேரத்துல விமான நிலையத்தின் வெளியே இருந்த பொழுது மூன்று பேரால கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏன் திமுக ஆட்சியில தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்குது? பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா?
இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியாக இந்த திராவிட மாடல் ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அண்ணா யூனிவர்சிட்டியில யார் அந்த சாருன்னு தெரியும் போது நமக்கு அப்படி ஒரு சாரே இல்லைன்ற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க.
இங்க கோவையில அதுவும் எங்கேயோ ஒரு குக் கிராமம் கிடையாது, விமான நிலையத்துக்கு பின்னாடி தன்னுடைய ஆண் நண்பரோட பேசிட்டு இருக்காங்க. அந்த இரவு நேரத்துல மூன்று பேர் வந்திருக்கானுங்க. எல்லாருமே பாருங்க, அவனுங்க இருபது இருபத்தொரு சின்ன பசங்க அவனுங்க எல்லாருமே வயதுகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்குது கிட்டத்தட்ட. ஆனா அவனுங்க வந்து காருக்குள்ள இருக்கிறவங்கள வந்து அந்த கண்ணாடி டோர்லாம் அடிச்சு உடைக்கிறானுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கீழே இறங்க சொல்றானுங்க. கேட்கலன்னு கண்ணாடி டோர்லாம் அடிச்சு உடச்சிட்டு அவனுங்க கொண்டு வந்த அந்த அருவாளை வச்சு முதல்ல அந்த காதலனை வெட்டியிருக்காங்க. கழுத்துக்கிட்ட கா காது கிட்டலாம் வெட்டியிருக்காங்க. உடனே அந்த நபர் வந்து மைக் அடிச்சு விழுந்துட்டு இருக்காரு. இந்த பொண்ணை வந்து ஒரு மாணவியை வந்து கூப்பிட்டு போயிட்டு இரவுல மூன்று பேரும் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கானுங்க அந்த மாணவியை. அவங்க நில குலைஞ்சு போயிட்டு இருக்காங்க. மூணு மணிக்கு தான் வந்து இந்த ஆண் நண்பருக்கு விழிப்பே வந்திருக்கு. ஏன்னா க ரத்தம் போயிடுச்சுன்னா அவங்களுக்கு மயக்கம் வந்துடும். மூணு மணிக்கு மேலதான் விழிப்பு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர் வந்து காவல்துறை தொடர்பு கொண்டு சொ நடந்து சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட காவல்துறை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல தேடி இருக்காங்க அந்த இடத்துல, அவங்க எங்கனே காணோம் சொல்லிட்டு. அதன் பிறகாக உள்ள பாத்தீங்கன்னா ஆடைகள் ஏதுமின்றி அந்த மாணவி வந்து கிடக்கிறதா சொல்லப்படுது. இதுல பாருங்க, நீங்க அந்த நள்ளிரவிலே வந்து என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்ற சத்தம் வந்து கூச்சல் வந்து கேட்டிருக்கு. அக்கம் பக்கத்துல சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்புறம் ஏங்க நீங்க யாரும் போகலன்னு கேட்டாங்க. போனோம், அது இருட்டு, அது அது இருட்டா இருக்கிறதுனால எங்க யாருமே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம நினைக்கும் பொழுதே பாருங்க, தன்னுடைய உயிருக்கும் தன்னுடைய உடலுக்கும் ஆபத்து என்று சொல்லி அந்த மாணவி கத்திருக்காங்க, கதறியிருக்காங்க. அந்த இரவு நேரம்ன்றதுனால யாரும் போய் பார்க்க முடியல. இப்போ இந்த சம்பவம் நடந்தது இல்லையா, இதுக்கு என்ன முக்கியமான காரணம் நினைக்கிறீங்க நீங்க? ஒண்ணு, அவனுங்க பண்றது ஒரு பெரிய அயோக்கியத்தனம்னா, இதுக்கெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் இந்த அரசு நடத்தக்கூடிய இந்த tasmac சாராயம்.
நிச்சயம்
அவனுங்கெல்லாம் போதையில இருந்ததா வந்து சொல்லப்படுது. இந்த போதையினால இங்க நடக்கக்கூடிய அட்டூழியங்கள் அக்கிரமங்கள்ன்றது திமுக ஆட்சியில தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இங்க அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல வந்து அந்த மாணவி முதல்ல வந்து சார் இருந்தாங்க, சார் இல்ல, அரசியல் தொடர்பு இருந்துச்சு இல்ல, ஏதோ ஒண்ணு what ever. ஆனா உங்க ஆட்சியில இப்படிப்பட்ட ஒண்ணு நடக்குது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு. பெண்களுக்கு கொஞ்சம் கூட சுதந்திரம் இல்லாத ஒரு ஆட்சியா இந்த ஆட்சி இருந்துட்டு இருக்கு. நாங்கெல்லாம் பெண்களுக்கு அது பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம், பெரியார் இது பண்ணிட்டார் அது பண்ணிட்டாருன்னு வாய்க்கிழியே பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் எப்படி கொஞ்சம் கூட வந்து அந்த வெட்கம் இல்லாம பேசுறீங்க நீங்க? பெண்கள், அதாவது காந்தி அவர்கள் சொல்லுவாராம், ஒரு பெண் வந்து எப்போ வந்து நகையெல்லாம் போட்டுக்கிட்டு இரவு நேரத்துல பன்னெண்டு மணிக்கு நடந்து போறாங்களோ அப்போதானே அந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு.
இரவு நேரத்துல ம். ம்.
இங்க பன்னெண்டு மணி இல்லை, எட்டு மணி ஏழு மணிக்கே தனியா எங்கன்னா ஒரு பெண் இருந்தாலும் ஒரு ஆணும் பெண்ணும் பேசிட்டு இருந்தாலே இங்க இருக்கக்கூடிய காமுகர்கள் வந்து இறங்கிடுறானுங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தமிழ்நாடு வந்து இருந்துட்டு இருக்கு.
ஏன் தமிழ்நாடு அரசு காவலர்களுக்கு ஏன் இந்த மாதிரியான அறிவுறுத்தலை சொல்வது இல்லை? பெண் பிள்ளைங்க பாதிக்கப்படுறாங்கன்றது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது தமிழ்நாட்டுல. அப்படின்னும் பொழுது கூடுதலா இதுக்கான வலைத்தளங்களையோ ஏதாவது ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரலாம்.
காவல்துறை வந்து அந்த எஸ்ஓஎஸ் ஒரு ஆப் வந்து குறிப்பிட்டு இன்னைக்கு கூட அந்த கமிஷனர் பேசியிருக்காரு. இப்ப இவனுங்க மூணு பேர் பண்ணானுங்க இல்லையா, இவனுங்க மூணு பேர் ஏற்கனவே குற்றவாளிகள், இவனுங்க மேல வழக்கு இருக்கு, இவனுங்க ஆல்ரெடி ஜாமீன் எல்லாம் வெளியே வந்திருக்காங்க, இவங்க மேல வழக்கு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இந்த காவல்துறைக்கு சும்மா யூடியூப்ல உட்காந்து பேசுற மேலாம் நீங்க வழக்கு போடுறீங்க, கூண்டாஸ் போடுறீங்க, பேசுற மேலாம் தூக்கி ரிமாண்ட் பண்றீங்க, இந்த மாதிரி நபர்களை வெளியே நடமாட விடுறீங்கன்னா ஏன் நடமாட விடுறீங்க, ஏன் அவங்க பெயில் கொடுக்குறீங்க? நீங்க அவங்கள வந்து நீங்க அவங்கள நீங்க வந்து அவங்க குற்ற அவங்க குற்றம் நிரூபிக்கப்பட்ட அவங்க சிறையில் இருந்திருக்க வேணாவா? இவங்க மேல ஏற்கனவே வழக்கு இருக்கு. இப்ப இந்த வழக்கு தான் புது வழக்கு கிடையாது. இதுல ஒருத்த மேல பாத்தீங்கன்னா ஒரு கொலை வழக்கு ஏற்கனவே ஒண்ணு இருந்துட்டு இருக்கு. அப்போ இவனுங்கெல்லாம் ஆல்ரெடி வந்து அக்யூஸ்ட், இவனுங்கெல்லாம் காவல்துறையால் வந்து கண்காணிக்கப்பட்ட நபர்கள். ஏன் இவனுங்க வந்து லேசா விட்டாங்க? நீங்க அந்த பிரியாணி கடைக்காரன் அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல அந்த ஆளை நீங்க எடுத்துட்டா கூட அவனே ஒரு தொடர் குற்றவாளி. அவன் ஒரு தொடர் குற்றவாளியை கண்காணிக்க வேண்டியது காவல்துறையினுடைய பொறுப்பு, காவல்துறையோட கடமை. இவனுங்க மூணு பேருமே தொடர் குற்றவாளியா இருந்துட்டு இருக்கானுங்க. அப்ப இந்த குற்றம்லாம் யார் செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி குற்றம் அதிகமா செய்யக்கூடியவங்க யாருன்னா தொடர் குற்றவாளிகள், ரெண்டாவது போதையில் இருக்கக்கூடியவங்க. அப்பா ஸ்டாலின் அப்பா என்ன சொல்றாரு, நான் ஒரு அப்பாவாக இருக்கிறேன். அப்ப அப்பா வந்து இந்த கோவையினுடைய மாணவிக்கு என்ன பதில் சொல்வாரு, என்ன நியாயத்தை வாங்கி கொடுப்பாரு? நம்ம என்ன கேட்கிறோம், நீங்க சொல்றீங்க போதையில் வந்து போதையில் போகாத இருக்க மாணவர்களேன்னு கேக்குறீங்கல்ல, நீங்க விற்கிறீங்க tasmac சாராயம், அது என்ன ஊட்டச்சத்து மருந்தா இல்ல ஜுரம் சளி தீர்க்கிற மருந்தா? அதுவுமே வந்து போதை தானே அது. அப்போ அந்த போதையை வந்து நீ வந்து நீங்க பாரு, கோவையில நாம் தமிழ் கட்சியினர் அந்த சம்பவம் நடந்த அந்த இஷ்யூ பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு tasmac கடையை வந்து இழுத்து மூடி இருக்காங்க. ஒரு பெரிய இஷ்யூ ஒண்ணு நடந்திருக்காங்க. ஏற்கனவே கன்னியாகுமரியில நாம் தமிழர் கட்சி பண்ணிருக்காங்க. தொடர்ந்து பாருங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு எதிர்கட்சியாக இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது. நீங்க ஐயா எடப்பாடி பழனிசாமியுடைய நான்கு வருட கால ஆட்சி எடுத்துக்கலாம், இவங்களுடைய ஐந்து வருட கால ஆட்சி எடுத்துக்கலாம். எதுல குற்றங்கள் அதிகரிச்சிருக்குன்னா இந்த திமுக ஆட்சியில் தான் குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. நான் சொல்லக்கூடியது பெண்களுக்கு எதிரான குற்றம், பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றம், இது எல்லாமே நீங்க தொடர் அதிமுகவினுடைய அந்த பத்தாண்டு கால ஆட்சியை விட திமுக காலத்தில் இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியினுடைய தொடர் குற்றங்கள் நான்கு ஆண்டுல வந்து ரொம்ப அதிகம். குறிப்பாக திரு ஸ்டாலின் அவர்கள் சட்டம் காவல்துறை என்ன செய்கிறது என்பது தெரியாம அவர் இருக்காரு. நம்ம ஓப்பனா சொல்றோம், நான் வெளிப்படையா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன். இந்த காவல்துறை அதிகாரிகள் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஆலோசனைக்கு அவங்க பயப்படுறாங்களா இல்ல உள்ளபடியே அவர் மேல அவங்க பயம் இருக்குதான்னு கூட தெரியல. ஏன்டானா இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு தொடர்பே கிடையாது. அவர் தான் காவல்துறைக்கு வந்து அமைச்சர், பொறுப்பு அமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான். காவல்துறை பண்ணக்கூடிய எல்லாத்திற்கும் தார்மீக பொறுப்பேற்க வேண்டிய ஒரு கடமை திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு. எங்கேயோ ஒரு போலீஸ்காரன் ஏதோ ஒரு தப்பு பண்ணதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்னா உங்களை தான் சொல்லுவாங்க, நீங்க தான் பொறுப்பு அமைச்சர்.
இன்னைக்கு லாக்அப் டெத் மரணங்கள் வந்து தமிழ்நாட்டுல திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி வந்ததுக்கு பிறகு எத்தனை மரணங்கள் நடந்திருக்கு?
ம். நிறைய நடந்திருக்கு.
ஒரு மரணத்திலே வந்து இவங்க வந்து முழுமையா உணர்ந்துட்டாங்களா? இல்லையே.
ம்.
எத்தனையோ லாக்அப் டெத் மரணங்கள் வந்து நிரூபிக்கப்படாம இருக்கீங்க, அதெல்லாம் கிடையாது, அவன் எப்படி செத்துட்டான்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஒரு ஒரு புறம் காவல்துறை வந்து குற்றவாளிகளை, தொடர் குற்றவாளிகளை கண்காணிப்பதை விட்டுட்டு சும்மா இருக்கிறவனை வந்து நீங்க வந்து தூக்கி ஜெயில போறீங்க, நீங்க சும்மா இருக்கிற மேல வழக்கு போடுறீங்க, நீங்க இந்த மாதிரி குற்றவாளிகள்லாம் வந்து நீங்க நடமாட விடுறீங்க.
ம். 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 ம்.
ஒரு பெண்களுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலம், இந்த காலத்திலும் தமிழ்நாடு போன்ற முன்னேறிய மாநிலம், பெரியார் மண்ணு, திராவிட மண்ணு, இங்கெல்லாம் பாதுகாப்பு இல்லைன்னா நீங்க எதுக்கு உங்களுக்கு இந்த வெட்டி விளம்பரம்?
ம். ம். கடந்த தீபாவளி போச்சுங்க இல்லையா, பெரிய சாதனை தமிழக அரசு புரிஞ்சிருக்குது. பல நூறு கோடிகளுக்கு மது விற்பனை நடந்திருக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் தீபாவளியில பைசன் படம் எவ்வளவு கலெக்ஷனு, டூடு படம் எவ்வளவு எவ்வளவு கலெக்ஷன் சொல்லிட்டு கேட்டுன்னு.
ம்.
அதெல்லாம் ஒரு கலெக்ஷன் கிடையாது.
ம்.
tasmac தான் அந்த ரெண்டு படத்தை கம்பேர் பண்ணிட்டு அதிகமான கலெக்ஷன்.
ம்.
கிட்டத்தட்ட ஏழுநூறு கோடிக்கு மேல தீபாவளி நாட்கள்ல மட்டுமே tasmac வித்துருக்குன்னா இதுதான் திராவிட மாடலுடைய சாதனை, இதுதான் ஐயா ஸ்டாலினுடைய சாதனை.
ம்.
எந்த துறையில வந்து இன்னைக்கு வந்து அவர் சாதனை படிச்சுட்டு இருக்காருன்னா tasmacல வந்து விற்பனையில வந்து அதிகமா கூட்டணும்.
ம். ம்.
ஒவ்வொரு முறையும் வந்து மந்த்லி ரிவ்யூ மீட்ல மீட்டிங்ல வந்து tasmacல வருவாய் கம்மியாயிடுச்சுன்னா கூப்பிட்டு கலெக்டர் கூப்பிட்டுன்னா வருமானம் கம்மியா இருக்குது, கூப்பிட்டு நீ வந்து tasmac கூடிய இயக்குநரை கூப்பிட்டு ஏன் வருமானம் கம்மியா இருக்குது, போட்டி போட்டுக்கொண்டு இந்த தீபாவளிக்கு இவ்வளவு பட்ஜெட்டா, அடுத்த தீபாவளிக்கு அதிகமாகணும், இந்த நியூ இயர்க்கு இவ்வளவு சரக்கு வித்திருக்கா, அடுத்த நியூ இயர்க்கு இவ்வளவு சரக்கு இருக்குன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கொண்டு tasmac மூலமாக சாராயத்தை விற்பனை செய்தால் இது போல குற்றங்கள் நிற்காது, தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கும்.
ம். பெண்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிற கேள்வி என்னன்னா, தொடர்ந்து எங்களுக்கு ஃப்ரீ பஸ் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, மகளிர் உதவி தொகை கொடுக்குறேன்னு சொல்றீங்க, எங்களுக்கு பாதுகாப்பே இல்லாத போது எங்களுக்கு பாதுகாப்பு தானே முதல் இது, அதவே நீங்க கொடுக்காத போது எங்களுக்கே இதெல்லாம் வே வேணுமா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல, மகளிர் உதவித்தொகை அப்படின்றதே நாம வந்து ஏற்கல. ஆயிரம் ரூபாய் குத்துட்டா ஒரு குடும்பம் வந்து வாழ்ந்துரும்னு சொன்னா அதை நம்பக்கூடிய முட்டாள்தனம் எதுவும் கிடையாது.
ம்.
ஆயிரம் ரூபாயில என்ன பண்ணுவாங்க? ஒரு மூட்டை அரிசி எடுக்க முடியுமா ஆயிரம் ரூபாயில? அது போதுமா ஒரு குடும்பத்துக்கு?
மேக்கப் பண்றதுக்கு செலவாகும்னு சொல்றாங்களே திமுக அரசு.
இதெல்லாம் வந்து அயோக்கியத்தனமான பேச்சு அவங்க பேசக்கூடியதெல்லாம். மேக்கப் பண்ணிக்கங்க, நீ வந்து போனுக்கு ரீசார்ஜ் பண்ணி பேசுங்கன்னு சொல்லிட்டு பேசக்கூடிய பேச்செல்லாம் ரொம்ப அயோக்கியத்தனமான பேச்சு.
ம்.
அது வந்து உங்க வீட்டு பெண்கள்கிட்ட நீங்க பேசுவீங்களா? உங்க வீட்டு பெண்கள்கிட்ட நீங்க பேசுனீங்கன்னா அவங்களே உங்களை எது கொண்டு அடிப்பாங்கன்றது தெரியும்.
ம்.
இப்போ இந்த திமுக அரசு ஆட்சியில பெண்களுடைய பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ம். ஆனா அவர்கள் வீட்டு பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பா தானங்க இருக்கிறாங்க.
அவங்க வந்து அமைச்சர் வீட்டு பெண்கள், முதலமைச்சர் வீட்டு பெண்கள், அவங்க எல்லாம் வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு, எல்லாருடைய பாதுகாப்புமே இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி சாமானிய பெண்கள், விளிம்பில் இருக்கக்கூடிய மக்கள் பெண்களுக்கு வந்து யார் பாதுகாப்பு?
ம்.
அவங்களே உண்டு அவங்க பாதுகா. இதுல ஒரு அயோக்கியத்தனமான ஒரு திமுக நிர்வாகி, அது ஒரு பெண் தான்.
ம்.
அந்த பொம்பளை எனக்கு ரொம்ப கோவம் வரும் அந்த பேசும்போது.
ம்.
அந்த பொம்பளை எழுதுது என்னன்னா, அந்த ராத்திரில போயிட்டு அங்க போறவளுக்கோசம் police எப்படி வந்து சப்போர்ட் பண்ண முடியும், அவளை யார் அங்க போக சொன்னதுன்னு கேட்கறது ஒரு பெண்ணு, ஒரு திமுக பெண்ணு.
ம். ம். ஏன் கடந்த மாதம் வந்து திண்டிவனம் பகுதியில வந்து ரெண்டு காவலர்களால பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாங்களே ஒரு பெண், அதற்கு என்ன பதில் சொல்லுவாங்க அவங்க?
திமுக ஆட்சியினுடைய குற்றவாளிகளும் பெண்களை வந்து நாசம் பண்றாங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி காவல்துறையில் சார்ந்தவங்களும் பண்றானுங்க தான்.
ம்.
அப்ப ஏன்டான்னா இந்த அரசு வந்து ஒரு ஒழுங்கான ஒரு அரசா இல்ல, ஒரு அதிகாரம் பொருந்திய ஒரு அரசா இல்ல, குற்றவாளிகளுக்கு ஆதரவா இருக்குது, சாமானியர்களுக்கு எதிராக இருக்குன்னா இந்த அரசு மறுபடியும் தொடரணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நான்கு நான்கரை ஆண்டு கால ஆட்சி காலம் என்பது தமிழ்நாட்டினோட ஒரு இரண்டு காலமா இருக்குது. நீங்க பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பள்ளி மாணவர்கள் போற வழியை வந்து மறைக்கிறானுங்க, சண்டை போடுறானுங்க, விளிம்புநிலை மக்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்ல, பட்டியல் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா யாருடா பாதுகாப்புனா இவங்க சொல்றாங்கல்ல, மோடியுடைய அரசு, அதானி அரசு, இவங்க உங்க அரசு தான் கார்பரேட்டுடைய அரசு, உன் அரசு தான் கார்பரேட்டுடைய அரசு. நீ வந்து உங்க அமைச்சர்கள் சுகபோகமா இருப்பாங்க, உங்க ஆட்சி காலத்துல தொ முதலாளிகள் சுகபோகமா இருப்பாங்க. ஆனா பெண்கள், தொழிலாளிகள், சிறுபான்மையினர், ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் பாத்தீங்கன்னா தினந்தோறும் வேதனைகள் படுவாங்க. இந்த இந்த மாணவருடைய பாலியல் பலாத்காரம் இருக்குல்ல, மூன்று பேருடைய பாலியல் பலாத்காரம், இதுல நீங்க அவனுங்க மேலதான் குற்றவாளி என்று சொன்னாலும் அந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் சாராயத்தை விற்கக்கூடிய அந்த tasmac கும் ஒரு பொறுப்பேற்க வேண்டியது இருக்கிறது. tasmac நாங்க மூட மாட்டோம், ஆனா திரும்ப வந்து கூட்டணியிலே இருந்து மாநாடு போட்டா கூட நாங்க கேட்க மாட்டோம், நாங்க நடத்துவோம்னு சொன்னா போதையை தமிழ்நாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது. இது வரைக்கும் இந்த tasmac மூடாத திரு ஸ்டாலினுக்கும் பொறுப்பு இருக்கிறது.
நிச்சயமாக
தன் சொந்த நாட்டு மக்களுக்கு சாராயத்தை விற்கக்கூடிய ஒரு அரசும் அதனுடைய ஆட்சியாளரும் தன்னை அப்பா என்று சொல்வதற்கும் நல்லரசு என்று சொல்வதற்கும் எந்த தகுதியுமே இல்லாதவர்கள்.
பாலியல் பலாத்காரம் நடந்த பிறகு போலீசார் அந்த இடத்துக்கு போன உடனே ஒரு போலீசாரை வெட்ட வெட்டினது நான் வெட்டி இருந்திருக்கிறாங்க சொல்லப்படுது. அதனால வந்து போலீசார் சுட்டு பிடிச்சதா சொல்லப்படுது. எப்படி இது நடந்திருக்கும்?
இல்ல இல்ல மூன்று பேருமே காவல்துறை சுட்டு பிடிச்சிருக்காங்க. அவங்க சுட்டு பிடிச்சது உண்மை பொய்ன்னு நீங்க என்ன வேணா பேசுங்க, நம்ம அவங்கள பிடிச்சது நல்ல விஷயம்னு சொல்றேன். ஏன்னா இவ்வளவு சீக்கிரமா பிடிச்சிருக்காங்க. உள்ளபடியே வந்து ஒரு வகையில காவல்துறை பரவாயில்ல, இவ்வளவு சீக்கிரமா பிடிச்சிட்டீங்க. ஏண்டான்னா இவனதான் குற்றவாளின்னு அவங்களுக்கு தெரியுது ஓரளவுக்கு, அவங்களுக்கு இவனதான் குற்றவாளின்றதை தெரிஞ்சிருக்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு சிசிடிவி கேமரா மேல ஆய்வு பண்ணிருக்காங்க, ஆய்வு பண்ணி புடிச்சிட்டு இருக்காங்க. மூணு பேருமே சுட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க சுட்டு பிடிச்சிட்டீங்க இல்லையா, நீங்க சுட்டு பிடிச்சது சில பேர்லாம் வருவானுங்க, மனித மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் பேசுறதுக்கு சொன்ன அவங்க தான் அவங்களை அடிக்கணும் முதல்ல. ஏண்டான்னா இந்த மாதிரி பொறுக்கிகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாது முதல்ல. ஒரு மூணு ஒரு மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறான்னா அவன மனுஷனே கிடையாது, அவன் வந்து ஒரு அரக்கம், ஒரு கொடூரன மாதிரி. அவனுங்களுக்குலாம் நியாயம் கற்பிக்க கூடாது, அவங்களெல்லாம் அப்படிதான் பிடிக்கணும். ரெண்டாவது இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு கொஞ்ச நாள் மாவு கட்டு போடுவாங்களான்னு தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணுவாங்க, பண்ணா கூட பண்ணலாம். ரெண்டாவது இவனுங்க வந்து காவல்துறை தாக்கி இருக்கானுங்க. காவல்துறை வந்து தாக்குனதெல்லாம் பொய்ன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு காருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கண்ணாடி டோரெல்லாம் உடைச்சி அந்த அந்த ஆண் நண்பரை வந்து நீங்க தாக்கிட்டு நீங்க வந்து கூட்டு வரேன்னா கூட்டு வந்து இழுத்துட்டு போயிட்டு பாலியல் பலாத்காரம் பண்றேன்னா உனக்கெல்லாம் ஈவிஆருக்கும் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். ம்.
இவனால கடுமையா தண்டிக்கப்படக்கூடியவர்கள். இவனுக்கெல்லாம் வந்து மனித உரிமைகள் பேசுறது அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஏன்டானா ஒரு பெண்ணை கதற கதற பண்றான்னா அவன்லாம் அந்த லிஸ்ட்லேயே கிடையாது. அந்த அந்த லிஸ்ட்லேயே அவங்களாம் வச்சு மனுஷன் லிஸ்ட்லேயே அவனுக்கு கிடையாது.
ம்.
அதனால காவல்துறை உரிய வகையில் வெகு சீக்கிரமாக இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத ஊடக ஊடகத்தின் சார்பாக நம்ம வந்து கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.
இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து இன்னும் செயல்பட்டால் இதை விட படு மோசமான விளைவுகளை தமிழ்நாடு மக்கள் சந்திப்பார்கள் என்றது என்னுடைய ஐயமாக இருக்கிறது.
ம். பல்வேறு கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றிகள்.
நன்றி. ஆதி.
நன்றி.